மொபைல்னா நம்பகமான ஒண்ணு, அது சுப்ரீம் மொபைல்ஸ் தான் கண்ணு.
Wonder Diamonds, South India's largest lab-grown diamond brand. We are now open at Chennai, Coimbatore and Bangalore. Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
M G R மீது பற்று, சிவன் மீது பக்தி ரெண்டும் கொண்ட ஒரு நிகழ்கால வள்ளல். அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சிந்தனை இருந்தால் போதும், அது சொத்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நல்ல எண்ணம் இருந்தாவே போதும், அடுத்தவங்களுடைய கண்ணீரை துடைச்சிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு பள்ளிக்கூடம் போகாத ஒரு பட்டினத்தாராக, ஒரு சித்தனாக வாழ்ந்து மறைந்தவர் தான் மரியாதைக்குரிய MayilSamy அவர்கள். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வயது என்பதெல்லாம் மரணத்திற்கான வயது கிடையாது. தான் இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே எவ்வளவு பெரிய நல்ல பேர் வாங்கியிருக்கிறாரு, என்ன கூட்டம். ஒரு மனிதனுடைய மரணம் அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அவர் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் இயக்குனர் ஜீவா அவர்கள் இறந்த பொழுது சொன்னார், எம்ஜிஆருடைய பக்தர் இழந்தது ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு என்கிட்ட. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சந்திரநாத் சார் அவர்களுடைய, நான் முத முத அப்பதான் திரைத்துறைக்கு வர்றேன், ஒரு படத்துக்கு வசனம் எழுதக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்ச பொழுது டெல்லி கணேஷ் சாரு, வெண்ணிறாடை மூர்த்தி சாரு, ராதாரவி அண்ணன், அங்கதான் MayilSamy அவர்களை பார்க்கிறேன். மிமிக்ரி கான்செப்டை பார்த்து அந்த கேசட்டு கேட்டு எல்லாரையும் போல நானும் அப்படியே ரசித்தேன். நேரில் பார்க்கிற பொழுது அவர் இருக்கிற இடத்த சுற்றி ஒரு உற்சாகம் எப்பொழுதுமே, மற்றவர்களை மகிழ்ச்சி செய்வது அதுதான். அது வார்த்தை ரீதியாகவோ அல்லது ஏதாவது உழைப்பு ரீதியாகவோ ஒரு அற்புதமான மனிதன். நிறைய பேர் தாழ்வு மனப்பான்மை கொண்டவர்களுக்கு நம்ம படிப்பறிவு கிடையாது, நான் என்ன பண்ண போறேன்னு அப்படி நினைக்கிறவர்களுக்கெல்லாம் அவர் நிச்சயமான ஒரு உதாரணம். ஒரு விஷயத்தை உள்ள வச்சுக்கிட்டார் ஒரு எம்ஜிஆர், அவ்வளவுதான். அது நல்லவர் கேட்டு எம்ஜிஆர் அவருடைய படங்களும் அவர் கொடுத்த அந்த பாடல்களை மட்டுமே மண்டையில் ஏற்றிக்கிட்டு ஒரு மனிதன் வந்து ஒரு வள்ளலாகவே வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாரு. எல்லாரும் வந்து நிகழ்ச்சியில் சொல்லிட்டு போறது பெரிய விஷயங்கள் கிடையாது. துணை சபாநாயகர் அவங்க வந்திருந்தாங்க, பிச்சாண்டி ஐயா அவர்கள்ட்ட அப்புறம் தான் சொன்னேன், இந்த குடும்பத்துக்கு தந்தையாக இருந்து நானும் ஒரு தந்தை, யாருக்கும் எப்பொழுதும் எது வேணாலும் நடக்கலாம். மரணம் வந்து சாதாரணமாக தூக்கிட்டு போகுது. இந்த கல்யாணம் பண்ணி குழந்தைகளை பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பதட்டம் பதபதப்பு ரொம்ப கொடுமை. அவர்கள் செத்து மேலே போயிடலாம், அவர்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் வந்து பிச்சாண்டி ஐயா அவர்கள்ட்ட நான் கேட்டேன், உங்களுடைய மருமகனாக இருக்கட்டும், மருமகனுடைய தம்பி யுவனாக இருக்கட்டும், ரெண்டு பையங்களையும் உங்க பிள்ளைங்களாக நினைச்சு ஒரு ஃபாதர் ஸ்தானத்திலிருந்து அந்த குழந்தைக்கு, அந்த குடும்பத்துக்கு பிராக்டிக்கலாக ஆறுதல் கொடுங்க, பிராக்டிக்கலாக அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சக்தியை இறைவன் உங்கள்கிட்ட கொடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கோரிக்கையை வச்சுட்டு வந்தேன்.
மரணம், கண்ணீர், எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். இதே மாதிரி ஒரு கூட தான் போவாங்க. ஆனால் அது ப்ராக்டிக்கல். அந்த குடும்பத்தை நான் நினச்சி பார்க்குறேன். ஒரு தந்தையாக, ஒரு மாமனாராக நானும் இருக்கிற காரணத்தினால ஒரு கலையில் மற்றவர்களை மகிழ்ச்சி செய்த ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு செல்லக்கூடாத வயசில் போயிட்டாரு. இந்த இடத்துல ஒரு ஒரு சிவன் கரெக்டாக அவர் கூட்டு போயிட்டார்ன்ற மாதிரி நினைக்கிறேன். அப்படிதான் நான் நினைக்க முடியும். வேற அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. சின்ன கலைவாணர் விவேக் சார் மரணத்தையே ஜீரணிக்க முடியாத ஒரு சூழல்ல ஒரு ஒரு வள்ளல் மாதிரி வாழ்ந்த ஒரு மனிதன், ஒரு MayilSamyயுடைய மரணம் என்பது எங்களை போன்ற சினிமாவில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் சரி, நம்ம ஊடகத்துக்கும் சரி, எல்லாருக்கும் சரி, நடந்திருக்கக்கூடாத மரணம் நடந்துருச்சு. நிச்சயமாக எல்லாமல்ல இறைவன் அவருடைய ஆத்மாவை சாந்திப்படுத்துவார்.
எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்து பழக்கம். எனக்குள் ஒருவன் ஒரு படம், கமல் சார் ஹீரோ, நான் வில்லனா நடிச்சேன். டார்ஜிலிங்ல வந்து ஒரு ஃபைட் எடுத்தாங்க ரோப் கார்ல. அதனுடைய க்ளோஸ்அப்ஸ் எல்லாம் இங்க விஜயா கார்டன்ல எஸ்பி முத்துராம் சார் மேட்ச் பண்ணிட்டு இருந்தார். அப்ப கமல் சார் தான் கூப்பிட்டு, உங்க ஊர் பையன் உங்க ஊர் பையன் Sathyaraj நல்லா மிமிக்ரி பண்ணுவான் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வச்சார். தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன். யாருக்கு உதவினாலும் தயங்காம செய்வான், போன் பண்ணுவான் உரிமையோட. தலைவரே, இப்படி ஒரு ஆள் வருவாப்புல, இந்த அமௌண்ட்டை கொடுத்து விடுங்க, கரெக்டா கொண்டு போய் சேர். ஐம்பத்தேழு வயசுங்கிறது ஒரு வயசே இல்லை. அவன் கல்யாணம், பசங்க கல்யாணம் எல்லாம் கூட இருந்திருக்கான். ரொம்ப நினைக்க நினைச்சாலே கஷ்டமா இருக்கும். அவ்வளவு அவ்வளவு வாரத்துக்கு ஒரு தடவை பேசிடுவாங்க. எல்லாம் பசங்க எல்லாம் பார்த்துக்கணும் உங்க அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜெய்பி மல்லி. அங்கிள் ரொம்ப ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க. அங்கிளை நான் நிறைய டிவி சேனல்ஸ்லையும் மூவிஸ்லையும் பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக கோவிட் கூட வந்துச்சு. அப்போ கூட அங்கிள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சாங்க. இப்போ எங்கள் அப்பா தான் என்கிட்ட சொன்னார், அங்கிள் இறந்துட்டாங்க. நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் நான் அங்கிளை பார்க்க வந்தேன். அங்கிள் ரொம்ப நல்லவங்க. யாரும் அங்கிளை பற்றி தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you.
Sir ரோலிங்க ரெடியா? பேசலாமா?
அண்ணன் MayilSamy அண்ணன் இந்த சாலிகிராமம் இந்த ஏரியாவில் MayilSamy அண்ணன் வந்து ஒரு உறவுக்காரர், எங்களுக்கெல்லாம் உறவுக்காரர். அவர் ஒரு நடிகராக மட்டும் இல்லை, மாபெரும் சிறந்த மனிதராக தான் எங்களுக்கு தெரிஞ்சாரு. எங்க பார்த்தாலும் ஒரு மிகச்சிறந்த ஒரு உறவுக்காரரை அழைக்கிற மாதிரி தான் யாரையும் அழைக்கிற ஒரு மாபெரும் பண்பாளர் அண்ணன் MayilSamy. தன்னுடைய மிமிக்ரியால் இன்னைக்கு இருக்கிற மிமிக்ரி பண்ணிட்டு யார் யார் இருந்தாலும் அதுக்கு மிகப்பெரிய குருவா இருந்தவர் எங்க அண்ணன் MayilSamy. எம்ஜிஆரை மிகச்சிறந்த முறையில், அதாவது அவரை மாதிரி ஒரு மனிதாபியா நானும் வாழணும்னு தான் வாழ்நாளில் கடைபிடித்தவர் MayilSamy அண்ணன். சிவன் மீது மாபெரும் பற்றாளனா இருந்தவர் எங்க MayilSamy அண்ணன். என்கிட்ட ஒரு முறை பார்க்கும்போது சொன்னாரு, அண்ணாமலையார் கோயிலில் இருக்கும்போது என்னுடைய உயிர் பிரியணும்டா தம்பி அப்படின்னாரு. அதே போலயே நேற்று மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அப்ப இறைவனுடைய நேரடியான ஒரு மிகச்சிறந்த பார்வையில் இருந்திருக்கிறதா நான் உணர்றேன். குறிப்பாக எங்களுடைய தனுஷார் கூட யாரடி நீ மோகினி, உத்தமபுத்திரன், அப்புறம் என்ன படம் நான் யாரடி நீ மோகினி, உத்தமபுத்திரன், தேவதை கண்டேன் போன்ற படங்கள்லாம் மிகச்சிறந்த என்ன படம் நான் யாரடி நீ மோகினி, உத்தமபுத்திரன், தேவதை கண்டேன் போன்ற படங்கள்லாம் மிகச்சிறந்த கேரக்டர்ல நடிச்சாரு. என்னுடைய படமான சீடன்லயும் ஒரு மிகச்சிறந்த கேரக்டர்ல நடிச்சாரு. அண்ணனுடைய இந்த இறப்பு என்பது, இந்த இழப்பு என்பது தமிழ் திரையுலகிற்கு சிறந்த நடிகர் மட்டும் இல்ல, சிறந்த மனிதரை நம்ம இழந்துட்டதா நாங்கள் ஃபீல் பண்றோம். என்னுடைய சார்பிலையும் தனுஷ் சார் சார்பிலையும் எங்களுடைய தனுஷ் ரசிகர் மன்ற சார்பிலையும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
MayilSamy அண்ணன் அவரை கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னோடியான ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர். அவரோட கேசட்லாம் கேட்டு தான் நாங்கள் மிமிக்ரிலாம் பயிற்சி பண்ணியிருக்கோம். ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கும்போது சிரிப்போ சிரிப்புன்னு ஒரு கேசட் விட்டுருக்காங்க MayilSamy அண்ணன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டது. அந்த கேசட் இருந்த காலத்திலேயே அப்போவே வந்து ஒரு ஒரு பெரிய முழுநீள நகைச்சுவை ஆடியோ ஒன்று ரெடி பண்ணி அதை கேசட்டாக வெளியிட்டார். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியும் பேசியிருப்பார். அந்த கேசட்டை வாங்கின்னு வந்து நாங்கள் மிமிக்ரிலாம் கற்றுக்கிறது, காலேஜில் போய் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் அப்புறம் அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் நான் நானே இப்போ அவர் கூட ஒரு சில படங்கள் நடித்தேன். ஷூட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்தாலே ஒரு பெரிய எனர்ஜி வந்துடும். காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாலே, தகவதுரா லஞ்சுலாம் வந்து ப்ரொடக்ஷனில் சாப்பாடாக தான் நான் ரெடி பண்ணிட்டேன் லஞ்சு, என்ன வேணும் உனக்கு, எல்லாமே இருக்குது, மீன் மட்டன் சிக்கன் என்ன நான் வேணுமோ சொல்லி எல்லாமே வாங்கி தர சொல்லிட்டு கரெக்டாக லஞ்ச் டைம்ல அவரே போன் அடிப்பார். எங்கே இருந்தாலும் தகவதுரா முடிச்சா கிளம்பி வாங்க, என் கேர் பண்ணுவாங்க என் கேர் பண்ணுவாங்கன்னு வர வச்சு அப்படியே சாப்பாடுலாம் கொடுத்து அவரே பரிமாறிட்டு நம்ம சாப்பிட வச்சு அழகு பார்ப்பாரு. இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, இது இங்கே வாங்குது, அது அங்கே வாங்குது, இது மட்டன் வீட்டில் செஞ்சது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்கும். ரொம்ப ஒரு எனர்ஜியா இருப்பார். ஃபர்ஸ்ட் சாப்பிடு ஜாலியா இரு, ரிலாக்ஸா இருந்துவாரு. காமெடியும் பார்த்தீங்கன்னா அவர் வேற லெவல் அந்த டைமிங்கு வேற லெவலில் சூப்பராக பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் அண்ணன் இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாருன்னும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறது தெரியல, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. எங்கேயும் போகல, பட் திடீர்னு இந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
உண்மையிலே MayilSamy வந்து எல்லாத்துட்டையும் வந்து ரொம்ப அன்பா பழகுவார். எல்லாரையும் உரிமையா கூப்பிடுவார். மாமா மச்சான் அப்படின்னு ஒரு உரிமையா பழகுவார்.
ஆ மாப்பிள்ள.
ஆமா, எல்லாரையும் உரிமையா பழகக்கூடிய ஒரு ஜூனியர் சீனியர் அந்த மாதிரி எல்லாரையும் பார்க்க மாட்டாரு. ஒரு ரொம்ப சிறந்த கலைஞர், ஒரு நகைச்சுவையாளர். அதை தாண்டி வந்து ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. அவர் வந்து அவருடைய ஆத்மா வந்து இறைவனிடத்துல அவருடைய திருவடியில சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன்.
என் மாப்பிள்ளை முப்பத்தெட்டு வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு. எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு அவன் இழப்பு எங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிச்சு. எங்க மாதிரி நடிகர்களாம் ரொம்ப வருத்தம். நான் வெளியூர்ல இருந்து காலையில செய்தி கட்டணும் ஓடியான்னு சொல்லி ஆத்மா நல்ல சாந்தியா இருக்கும். ரொம்ப நல்ல.
கோயிலேருந்து வரேன் ஐயா. தெரியாது தெரியாது பார்த்து நடந்தது எனக்கு. எப்ப காலையில வந்துட்டுக்கிறாரப்பா என் ராஜா வடிவேலு ரத்தாளி மாம்பழம். இது கூப்பிட்டா வராது, இது குடம்புல மாம்பழம், இது குண்டு மல்லிப்பூ கொத்தோ தாமரையா. பட்டுன்னு சொல்லியிருந்தா பறந்து வந்திருப்பேன், சிட்டுன்னு சொல்லியிருந்தா சீக்கிரம் வந்திருப்பேன். ஐயா ராஜா, என் தங்கமே, என் தங்கத்தை வாரி குத்துட்டுனே. நினைச்சு விட பார்க்கலப்பா. நேத்து நேரம் இருந்தவர் இன்னைக்கு நேரம் இல்லையே அண்ணா. இப்ப நான் உங்களை மறப்பனாங்க ஐயா? கடவுளுக்கு கூட கண்ணிலேயே என் கண்ணனை பழி வாங்கிட்டாரே என் தெய்வமே. அண்ணா, எங்கதான் எல்லாருக்கும் எங்களுக்கு காய்ச்சல் எப்பவுமே இருக்குண்ணா, எங்க கூடவே இருக்குண்ணா நீ. என் தெய்வமே, என் தெய்வமே அண்ணா, உன்னை பார்க்கணுமே முடியுமா? உன் வார்த்தையை கேட்க முடியுமா அண்ணா? நினைச்சு விட பார்க்கல நான் எங்க அண்ணனை வாரி கொடுப்பேனு. அனைவருக்கும் நன்றி ஐயா, என் தங்கையா.
MayilSamy வந்து ஒரு நடிகன் மட்டும் இல்லை, ஒரு சிறந்த ம சிறந்த மனிதர். அதாவது மக்களுக்கு தொண்டு செய்கிற மனப்பான்மை உள்ள ஒரு பெருமை நடிகர். அவருடைய இழப்பு வந்து இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமில்லை, ஒரு குடும்பத்தாருக்கு, எங்கள் மாதிரி நண்பர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இழப்பு. இது எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு மத்தியானம் தான் தெரியும். பேப்பர் காலையில் வெளியில் போயிட்டேன், தெரியாது. அட்மிட் ஆகியிருந்தது இதெல்லாம் தெரியாது. அதுக்கு கடைசியாக அவருக்கு பேப்பரில் படுத்தேன். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வரும்போது அவர் சிவபக்தங்கிறது அதிலே ஒரு பெரிய இது. இன்னைக்கு நல்ல நாள், நல்ல டேரண்டா அவருக்கு வேற மறுபிறவியே கிடையாது. அது இதுதான் இதாக இருக்கும். அதனால தெய்வத்தோடு இதாக இருந்து அவர் குடும்பத்துக்கு அவர் நல்லா இதாக இருந்து.
நம் அனைவரையும் அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு அவருடைய என்ன சொல்ற அவருடைய ஸ்டைல், அந்த யாருடைய ஸ்டைலையும் ஃபாலோ பண்ணாம தனக்கே உரிய ஒரு பாணியில நம்ம அனைவரையும் வந்து ரொம்ப சிரிக்க வைப்பார். அந்த ஜோக் வந்து பாத்தீங்கன்னா டைமிங் ஜோக்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அனைவரையும் நல்ல சிரிப்போடும் அந்த அவருடைய தோல்ற அந்த காட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து எந்த அளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவு சந்தோஷப்படுத்தி விட்டு செல்ல செல்ற அந்த மனிதர் இன்று நம் அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தி விட்டு சென்றிருக்கிறார். ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். சிவபக்தர் அந்த சிவபாதத்தை மகா சிவராத்திரி அன்று அவர் அடைந்திருக்கிறார். திரையுலகத்தில் இந்த கடந்த காலமாகவே நிறைய பேர் வந்து நம்மை விட்டு பிரிந்து சென்று கொண்டு வருகிறார்கள். இந்த முக்கியமாக சொல்லப்போனா MayilSamy MayilSamy சகோதரர் MayilSamy அவர்கள் அந்த ஒரு வசனம் ஒன்று அவங்க வீட்டு இதில் போட்டிருப்பாங்க, நான் கூட பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நல்லவன் வாழ்வான் அப்படின்ட்டு. ஸோ அவர் இன்றும் ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்கள் நம்மோடு இருந்து நம் அனைவரையும்
பேரிக்காது பார்த்து ஃபோன் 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 கொஞ்சம் பேக் ஃபோன் ஃபோன் சேர் இருக்கு பார்த்து.
ப்ரோ நீ நவுந்துக்கோ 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 நவுந்து நவுந்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன். என்ன யாரு?
மொபைல்னா நம்பகமான ஒண்ணு, அது சுப்ரீம் மொபைல்ஸ் தான் கண்ணு.
Wonder Diamonds, South India's largest lab-grown diamond brand. We are now open at Chennai, Coimbatore and Bangalore. Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.